மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாய என் வாக்கே. உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனேன், தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல ஆனேன். பூ போல சோலையிலே பொன்னான மாலையிலே என்னோட வேலையிலே மயிலே தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே என்ன மாமா கொடகு மலை பாட்டு கேக்குதா என் பைங்கிளி, ஏதோ நினைவுதான் ஒன்ன சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி ஒத்த வழி என் வழிதானே மானே.
சுத்தி பறக்குது, கண்டபடி தவிக்குது.
கொடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா பைங்கிளி பைங்கிளி. என்னங்க என்னைய ஏன் கூப்பிட்டீங்க? என்னைய அங்க போய் நின்னு கட்டிட்டு
வா
என்ன இவ்வளவு இப்படி மூச்சு வாங்குது? என்னைக்கு உனக்கு இப்படி மூச்சு வாங்காதயா?
ஓ, அன்னைக்கு செய்யும்போது மூச்சு வாங்கல. என்ன மூட வெட்டி வச்சிருக்கேன் அந்த ஆளு?
நான் உண்மையிலேயே முதல்ல கல்லு நினைச்சையா, அத்தை தண்ணி கல்லு கொண்டாந்து போட்டுருக்க.
அவங்க தூங்குறதுக்கு பயன்படுத்திட்டாங்க.
பச்சை பயில போட்ட உசுப்பு ஏயா சேலை ஏன் போட? சரி மச்சான், நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்காங்க.
யார் வந்திருக்கா?
சாமி.
சரி அவங்கள கூப்பிடுங்க, அவங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும். நான் நீங்களா கூப்பிடுறீங்களா இல்ல நானா போய் வாங்கிக்கட்டுமா?
நீயா போனாலும் நானே கூப்பிட்டு விட்டாலும் ஒருத்தர் டீ கூட வாங்கி தர மாட்டேன் வந்தாரு.
ஆ ஆ
நான் கேட்டேன், ஃப்ரீ தானா அப்படின்னா ஓகேன்றாப்ல.
ஐயா இல்லையா, நீ எப்படி அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்ட?
நானே சம்மதிச்சிருக்கேன். என்ன பாருவேன், அது பழைய பாஷை, அது உனக்கு தெரியாது.
அதுக்காண்டி நீ என்னைய வச்சு விளையாண்டுருக்க.
ஒரு காலத்துல நான் புரிய உருண்டை கொடுத்தேன், இப்ப அதுக்கு பதிலாக எனக்கு கொடுக்குறாப்ல.
சரி அவங்கள கூப்பிடுங்க.
தெய்வமே
கடவுளே தெய்வமே.
தெய்வமே தெய்வமே,
இல்லையா ரெண்டு மூணு பேர் வர்றீங்க?
என்னடா நடக்குது இங்க? ஆமா, நடத்துங்கய்யா உங்க அக்கிரமத்தை. இதை திடீர் திடீர்னு உபஜால் பண்றீங்க.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் அருமை மகன் நாரதர் வெங்கடேஷ் அவர்களையும் இதிகாச சுடர் உடப்பம்பட்டி பி பெருமாள்ராஜ் வாட்ஸ்அப் குழு நண்பர்கள் அன்பு அவர்களையும் அனைத்து நண்பர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
மாப்பிள்ளை எங்க? அன்பா
அந்த சீனை போத்திக்கிட்டாதான் உண்டு.
வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு இல்லாதா? பாருங்க.
ஆசாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி கலக்கி விழலாமா மாமா, பொம்பளைங்க சாக்குப்பட்டு கலக்கி விழலாமா மாமா, பொம்பளைங்க சாக்குப்பட்டு கலக்கி விழலாமா மாமா. ஏய் என்னையா
ஏன்
அச்சா மடனா
சாயந்தரம் கண்ணை முடிச்சு என்னை பாருங்க மாமா. சாயங்காலம் பாட்சா படம் பார்த்தேன். அதுல அப்படித்தான் செய்வார். கையை விட்டு விட்டு ஓடிட்டு போங்க, போங்க.
அச்சா மடனா.
எப்படி இருக்கு சாமி?
தம்பி வீரதேவா, நீங்க சொன்னீங்க ஒரு பிள்ளை வருது அப்படின்னு.
எல்லாரும்
நீங்க கூட்டிய சொன்ன மாதிரியே அழகான பிள்ளை ஒன்று வந்து இருந்துட்டு போ.
வீரத்தேவன் இங்க இருக்கேன்.
ஆக வீரத்தேவா, அடுத்த என்னையா அப்ப அதுக்கு கூட்டி வந்து விட்டேல போறப்ப சொல்லுவல, இங்க இருந்து என்ன பண்ற?
சாமி வீரத்தேவன். ஆமா, ஆ அது இல்ல, வீரத்தேவன் இங்க இருக்கேன், லுக்கு அங்க விழுது. அதான் கேட்டேன்.
உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். அப்ப அடுத்த கவலை கூடிய
பேச்சு எங்கிட்ட இருக்கு, லுக்கு அங்க விழுகுது.
எதுக்கு என்னப்ப?
என்னன்னா
யோ சவனே இரியா.
நான் எங்க இருப்பேன் அவரு?
தொழில பொறுமை தானே முக்கியம்.
தொழில பொறுமை தானே முக்கியம்.
ஆஹா, ஆமா, அவரும் பாவம் 50,000 அவத்து கொடுத்துட்டாங்க.
யோ சும்மாரியா சவனே.
வாழ்க பல்லாண்டவா. அடுத்த கவலைல வள்ளி அவர்கள்.
வள்ளிய மத்திய
ஏய், உன் தங்கச்சி வள்ளி இருக்குல்ல,
பொம்பளை ஆள்கிட்ட மட்டும் இழுக்க இழுக்க பேசுறாங்க. நம்மளை கண்டா வேறு பாருங்க. என்னமோ ஆண்டவன் உங்களுக்கு அந்த ஐட்டத்தை கொடுத்துருக்கேன்.
ஏ வாய முடியாம எதுக்கு?
நான் நேரா மும்பை செல்ல போகிறேன். ஆபரேஷன் பண்ண. அப்பதான் நாரதெல்லாம் நம்மளை கணிஞ்சு பேசுவாங்க. தங்கச்சி, அம்மா, கமுதியில பாடுறாங்களா?
கமுதியில பாடுறவங்களுக்கு நம்ம இங்க இருந்தெல்லாம் வாசிக்க முடியாது.
கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே.
கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே, இளமை ராகம் இதுவே இதுவே மிக இனிமையே, உதயமானதே புதிய கோலமே, யாவிலும் வர்ணஜாலமே, நான் நினைத்த திருநாள் ஒரு நாள் இதுதான். கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே, இளமை ராகம் இதுவே இதுவே மிக இனிமையே. நூறு நூறு வண்ணங்களில் சிரிக்கும் படை தூவும் புஷ்பங்களே, ஆசை எண்ணங்களில் மிதக்கும் மடி வாழ்த்துங்களே. வானவெளியில் வரும் பறவை நானும் அதுவோ எனக்கு என்ன கவலை. காற்று என் பக்கம் வீசும்போது, காதல் என் பேரை பேசும்போது, வாழ்வு எனக்கு வாசல் வருது. நேரம் இதுவாக யாவும் சுகமாக
பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே.
இளமை ராகம் இதுவே இதுவே மிக இனிமையே. உதயமானதே புதிய கோலமே, துளிகள் யாவிலும் வர்ணஜாலமே. நாளை நேற்ற திருநாள் ஒரு நாள் இல்லாதே. அண்ணா
சூப்பர்ரா செல்லக்குட்டி. விஷயம் தெரியுமா?
என்ன?
அண்ணன் உன்னை அழைத்தது அவசரமும் அவசியமும் கூட.
ஆமா, என்ன காரணம்?
ஆமாடா, இங்கே முனியோட்டம்
என்னையா?
அதெல்லாம்
அண்ணே அப்படின்னு நான் சொன்னோடனே நீங்க நம்பிட்டீங்களா?
என்னன்னு
முனியோட்டம் சொன்னே பயப்படுவேனா?
பயப்படுவேனா? நீ பயப்பட மாட்டேற செல்லம், எனக்கு தெரியும்.
நான் எதை பார்த்தும் பயந்ததில்லை.
ஏன்?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.
இன்னும் நீ அண்ணனை பார்க்கலன்னு நினைக்கிறேன்,
உங்களை பத்தி தெரிஞ்சதுனாலதான் அந்த வசனமே பேசிக்கிட்டு இருக்கேன்.
முனி ஓட்டம் இறங்கி பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
சரியா?
சாமி துடியா இறங்க.
சை சக்கம்மா அழைத்தார்கள் சுவாமி பார்க்க.
சரி, இதோ இழுத்து வருகிறேன் என் அன்பு கரங்களா.
ஓ சாமி
ஐயா, அவர் என்ன கேரளால இருந்து கதகளி ஆடி வர்றாரு.
கூப்பிடுங்க சுவாமி. அடியவள் வணங்குகிறேன்.
நானும் அடியிலே வாங்குறேன் சார்.
ஏ அப்பா, எவ்வளவு ஆசை உனக்கு. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தலைவா வருகவே.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குலக்குருவே, அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி ஈசனே சுரம் காலம் 7 4 6 வேடி யார் வெல்லுவார் இனி.
தலைவா தவ புதல்வா வருகவே தாமரை தாழ் பணிந்தேன்.
உறவில் குரல் நீயே, அறிவில் மலநீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. உறவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகளை எழுயும் முடித்து பல அருதமையில கணம் அடித்து மலையின் மமதியை அழித்து.
மாமா மாமா
இந்த பாட்டு பலே பாண்டியாங்கிற படத்துல எம் ஆர் ராதாவும்
நான் தான் மறந்துட்டேன். சிவாஜி கணேசனும்
சிவாஜி கணேசன் ஐயாவும் பாடினது.
எம்எல்ஏ ராதாவும்
இந்த அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு சின்ன சந்தேகம், மாமா மாப்பிள்ளைன்னு அவங்க ரெண்டு பேரும் சொன்னது சரி, மாமா மாப்பிள்ளைன்னு நீங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிறீங்களே,
what better. ஒரு வகையில நம்மளும் அப்படி மாறிக்கிட்டோமோ.
எல்லாம் ஒரு குடும்பத்தாளு, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை.
அண்ணன் தம்பி தான்.
அலைகளையும் பிடித்து அருந்தவை இலக்கணம் படித்து மலையின் மமதியை அழைத்து வாதாபியின் நாயனை முடித்து தானவர் புகழும் மாநில தானவ தாமோ யாதவ பரண வேதவ மாதவ மோகம் விளங்கடகு தவறக பழகின் சிறுமியோட பாதம் பற்றி வணங்குகிற நராசுகள் பல கூற வேண்டும் சுவாமி.
வர வேண்டும் நாரதம்மா மினியே தெய்வமே.
உன்னை பார்த்தா ஒரு கூட்டி போறேன்
வீரத்தேவா, நீங்க போயிட்டு வாங்க. உங்கள் தங்கைக்கு தனியாக ஆசை நீங்க அனுப்பி வைங்க.
வீரத்தேவன் இங்க இருக்கேன், லுக்கு அங்க இருக்கு.
அதுக்கு என்ன பண்ண சொல்றப்ப?
மாமா.
இந்த வத்திய பொருளை நாய் படுத்துட்டு என்ன தெரியுமா பண்ணும்?
நீ கன்ஃபார்ம்டா மாமான்னு முடிவு பண்ணிட்ட.
அம்மா, இங்கிட்டு வாம்மா, இங்கிட்டு வந்துட்டு அவர்கிட்ட சொல்லட்டும்.
சரி, அங்க போ.
இப்ப சொல்லுங்க.
இப்ப சொல்லுங்க சாமி, என்ன சொல்ல வரீங்க
வீரத்தேவா, நீங்கள் அழைத்து வந்தீர்கள் உங்கள் தங்கையை.
சாமி? வீரத்தேவா வீரத்தேவான்னு எங்க இருக்கேன் சாமி?
இருந்துட்டு போயா, என்ன உனக்கு பிரச்சனை?
அங்கங்க பார்த்து நான் வீரத்தேவன் இங்க போடு.
காது விழுகுதுல.
இப்ப பேசுங்க.
உங்கள் தங்கைக்கு தனியாக ஆசை வாங்கி அனுப்பி வைக்கிறேன்.
இங்க இருக்கேன் நானே.
உங்களை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உங்க தேங்காய்க்கு நாங்க போட்டு சொல்லிக்கிறீங்க.
ஏன் கோபுரம்? தொழில குடும்பத்தானே முக்கியம்.
சரி, நாளைக்கு ஒரு வெத்தலை பெட்டி வாங்கிட்டு வந்துரு. ஒரு ஆல்பம் ரெடி பண்ணு.
போயிட்டு வாங்க. வாழ்க பல்லாண்டு. போயிட்டு வாங்க.
சாமி வரும்போது வாங்க,
போயா, போயிட்டு வாங்க.
சாமி போயிட்டாங்க.
ஏன் டேய் என்ன
ரெடி பண்ணி வைக்கிறேன், போட்டு போங்க. வெத்தலை வாக்கு, வெத்தலை.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாட்டின் பண்பாடு. அப்படி தமிழ் பண்பாடு சிறிதும் குறையாமல் நல்ல.